இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
நான் சொல்கிறேன், நான் வந்தால் இங்கே இங்கே உள்ள பாமர மக்களின் பெண்களுக்கு தொழில் முனைவோர்களாக ஆக்குவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும். முத்ரா வங்கி மூலமாக தேடி தேடி அவர்களுக்கு லோன் கொடுத்து அவர்களை வேலை கொடுப்பவர்களாக நாங்கள் மாற்றுவோம். ஆக இப்படிப்பட்ட பெரிய திட்டங்கள்லாம் இருக்குது. ஏதோ ஓட்டு வாங்கிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறதுல. இன்னொன்று, அண்ணன் துரைமுருகன் சொல்கிறாரு, தமிழச்சி பார்லிமெண்ட்டுக்கு போனால் இங்கிலீஷில் பேசுவாங்களாம். தமிழில் பேசுவோம் தமிழில் பேசுவோம்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் பேசுவாங்களாம். மற்றவங்கெல்லாம் அப்படியே டீ காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்துடுவாங்களாம். ஆக நீங்கள் தமிழ் தமிழ்னு பேசிட்டு இப்போ இங்கிலீஷில் பேசுகிறேன்னு பெருமையாக சொல்கிறீங்க. எனக்கும் இங்கிலீஷ் தெரியும், நானும் பேராசிரியராக இருந்தவள் தான். ஆனால் நான் போனால் தமிழில் தான் பேசுவேன். ஏன்னா நான் ஆளுநர் உரையை தமிழில் கொடுத்த ஆள். நான் வந்து எனது பதவி பிரமாணத்தை தமிழில் எடுத்தது. உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கா, எங்களுக்கு தமிழ் பற்று இருக்கா? அதனால் ஏதோ உங்களுக்கு மட்டும் பட்டா போட்ட மாதிரி நினச்சிக்காதுங்க. எங்களுக்கும் மக்கள் ஆதரவை தருவார்கள், எங்களிடம் மக்கள் அன்பாக இருப்பார்கள். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். நான் நேற்று பள்ளிக்கரணை கோயிலம்பாக்கெல்லாம் போனேன். அங்கே வெள்ளத்தில் மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருந்தாங்க நான் பார்த்தேன். எனக்கு அண்ணன் ஃபோன் பண்ணி நினைக்கிறத விட அன்னைக்கு எம்பி தமிழச்சிக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் அங்கெல்லாம் வெள்ளம் வந்திருக்குமா பாருன்னு சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, அண்ணன் சொல்லி கேட்குற அளவுக்கு நான் இல்லை, எனக்கே முடிவெடுக்கிற திறமை இருக்குது. அவரே சொல்கிறாரு சொகுசாக உட்காந்துருக்க வேண்டியதானு. இப்போ சொகுசாக உட்காந்துருக்கிற இடத்த விட்டு வெளியே வரணும்னா மக்கள் மீது எவ்வளவு அன்பு. இன்னொன்று நான் சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களை பேசும்போது மரியாதையாக பேசணும். ராஜ கண்ணப்பனோட பைட் ஒன்று பார்த்தேன். அந்த பொம்பளை யாரு சொல்கிறீங்க? நிதி அமைச்சரை. ஆ, தமிழிசைக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். தமிழிசை உங்களுக்கு குறைச்சலா? மாநில தலைவராக இருந்து உங்கள் கட்சியிலலாம் அப்படி வர முடியாது. ஏன்னா இன்னாரோட மகன் தான் வர முடியும். நாங்களாம் அடிமட்டத்தில் இருந்து இருபது வருஷம் வேலை செஞ்சு மாநில தலைவராக ஒரு தேசிய கட்சிக்கு வந்தால் சும்மாவா? ரெண்டு மாநில ஆளுநரா, ரெண்டு சட்டமன்றத்தில் கவர்னர் உரை நிகழ்த்தியவளா, இரண்டு தேர்தலை பார்த்தவரா, நாலு முதலமைச்சர்கள் கூட பழகியவளா இருக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக போயிட்டாங்களா? நாங்கள் அந்த ஆம்பளோன்னு சொல்கிறோமா? அந்த பொம்பளையாம். அப்போ உங்கள் மனசில் எவ்வளோ வக்கரம் இருக்குது பெண் தலைவர்களை பற்றி. இதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லணும். சும்மா ஏதோ இவங்களுக்கு தான் எல்லாம் பட்டா போட்டு கொடுத்துருக்க மாதிரியும் துரைமுருகன் சொல்கிறாரு, அவர் ஜெயிக்கிறதுக்குனே உள்ள தொகுதியாக இது. மக்கள் ஓட்டு போடுறதுக்குள்ளே அப்படி சொன்னாங்கன்னா எவ்வளோ அகங்காரம் இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதனால் நாங்கள் வெற்றி பெறுவோம். அவங்க அப்படி பேசிக்கொண்டே இருக்கட்டும். அவர்களை மக்கள் இப்போ நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். வெள்ளம் வந்தால் நாங்கள் வரமாட்டோம். ஆனால் எனக்கு நேற்று ஒரு தகவல், டோக்கன் கொடுக்குறாங்கன்னு, பணம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு. தயவு செய்து ஆமாம், நேற்று தென் சென்னை தொகுதியில். இதை உடனே தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்த வேண்டும். நான் பணம் கொடுப்பேன், பாமர மக்களுக்கு பணம் வாங்குவதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மக்களுக்கு கிடைக்கின்ற உதவி அது. ஆனால் அதை வைத்து ஓட்டுகள் வாங்க வேண்டும் நினைக்கிறது தேர்தல் ஆணையம் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எது செஞ்சாலும் தேர்தலுக்கு இல்லை, நாங்கள் எது செஞ்சாலும் தேர்தலுக்கு. நீங்கள் ரொம்ப தியாகிங்க, தேர்தலை பற்றியே சிந்திக்க மாட்டீங்க. சிந்திக்காததுனால தான் பெட்ரோல் டீசல் விலை பாண்டிச்சேரியை விட இங்கே அதிகமாக இருக்குது. கேஸு இப்போ நூறுரூவா குறைக்கிறேன், நீங்கள் குறைக்கல. ஆக உங்களை பொறுத்த மட்டில் மக்கள் விரோதமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு நடந்து கொண்டிருக்கிற நான் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டுறேன். நான் வந்து பிரச்சாரம் மட்டும் செய்கிறதில்ல, அங்கங்கே உள்ள பிரச்சனைகளை குறிச்சிக்கிறேன். உதாரணத்திற்கு கோயிலம்பாக்கத்தில் உள்ள காவா, அந்த காவாவை சரி செய்ய முடியாததுனால தான் அந்த பக்கம் ஃபுல்லாக வெள்ளம் வந்தது. அதே மாதிரி நீங்கள் இப்போ வரும்போது பார்த்து கூட பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் சிஸ்டமே இங்கே கிடையாது. அதே மாதிரி ஒரு சரியான பிளான் கிடையாது. பார்க்கு, பல பார்க்கு சுப்பிரமணியம் அவர்கள் தான் பார்க் கொண்டு வந்தாங்க மேயராக இருக்கும்போது. நான் வரும்போது பல பார்க்கு மூடி மண்டி செடி மண்டி கிடக்குது. அதை மாதிரி இந்த பக்கம் வாகன நெரிசலை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எந்த விதத்திலையும் இங்கே ஏற்கனவே திமுக அடி ஆட்சியில் இருந்திருக்கு. அண்ணன் ஸ்டாலின் மேயராக இருந்திருக்கிறாரு. நம்ம சுப்பிரமணியம் அவர்களும் அதே மாதிரி லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற அடிப்படை வசதிகளை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை இந்த தொகுதியில். அதனால் என்னை பொறுத்த மட்டும் நேற்று கூட நான் சொன்னேன், பள்ளிக்கரணைக்கு பயங்கர குப்பை குப்பை உடனே நான் Twitter இல் போட்டால் உடனே எதிரில் உள்ள கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, நீ என்ன நகராட்சியா பஞ்சாயத்தா? பஞ்சாயத்து செய்யலைன்னா எம்பியா வந்து அதை செய்ய வைக்குவேன். அதைத்தான் நான் சொல்லேன், என்ன எனக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை. அதனால் ஒரு சுத்தமான சென்னை, ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத சென்னை, இதுக்கு உலக தரம் வாய்ந்த அதற்கான சிறந்த வல்லுநர்கள் இருக்கிறார்கள். அதை அவங்கள வச்சு எந்த பிளானும் போடலை. அதனால் என்னை பொறுத்த மட்டும் மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கான அடிப்படை வசதிகளை பெற்றுத்தரணும். அது மட்டும் இல்லை, இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவை, இப்போ பெண்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு வழி செய்யலாம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்கு வழி செய்யலாம். ஆக இதை மாதிரி பல திட்டங்கள் என்னிடம் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவு இருக்கிறது. தென் சென்னையில் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாகன பார்க்கிங்க்குன்னு எங்கேயுமே ஒரு ப்ரொவிஷன் கிடையாது.
சின்ன சின்ன சந்து, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க. ஸ்கூலு இருக்கிற இடத்துல அம்மா அப்பா விட்டுட்டு அதை பார்க் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது. வழியில் சாக்கடை ஓடிட்டுருக்கு. இதெல்லாம் சரி செய்யணும். என்னைக்கு தான் சிங்கார சென்னை ஆக்க போகிறீங்க? எவ்வளோ சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே. எங்களை மாதிரி வந்தால் தான் அதுக்கு முன்னெடுப்பான்னு இருக்குன்றது எனது கருத்து. தமிழக முதலமைச்சர் பதிலடியெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா. நீங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க. மீட்கிறதுக்கு தான் இப்போ எல்லா நடவடிக்கை எடுக்கிறாங்க. மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காரு. நீங்கள் ஏன் கொடுத்தீங்க? எதுக்கு கொடுத்தீங்க? அது தமிழ்நாட்டோட நமது மண், அதை தாரை ஏன் வார்த்தீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ கூழல் குற்றச்சாட்டு திமுக மேலே இருந்தது. அன்னைக்கா இருந்த பிரைம் மினிஸ்டர் இந்திரா காந்தி அதை கையில் எடுத்தாங்க. ஸோ அவங்க நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொன்ன மாதிரி தாரை வார்த்தாங்க. ஆக இது முற்றிலுமாக தமிழ் மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. இதை திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் தான் செஞ்சது. அன்றைக்கு ஜனா கிருஷ்ணமூர்த்தி அதை எதிர்த்து போராடினார். சட்ட வல்லுநர்களை வைத்து சட்டத்தில் போராடினார், சட்ட ரீதியாக போராடினார், வழக்கு போட்டார். மரியாதைக்குரிய பாரத பிரதமர், முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அதை வாலி தீவுனே சொன்னார். ஏன்னா ராமாயணத்துக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று. ஆக அதே மாதிரி கிறிஸ்தவ மக்கள் அங்கே உள்ள சர்ச்சுக்கு போய் கொண்டாடுவதை ஒரு பழக்கமாகவே கொண்டிருந்தார்கள். அவர்களின் உரிமையும் பறிக்கப்பட்டது, தமிழர்களின் உரிமையும் பறிக்கப்பட்டது. ஆனால் சும்மா நீங்கள் சவால் விடலாம், ஆனால் அதற்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான், நீங்கள் தான் என்பதை மக்கள் புரிந்திருக்கிறார்.
எதிர்த்து போட்டியிடுறது சூப்பர் வேட்பாளர். ஏற்கனவே தூத்து அக்கா தமிழ் தமிழிசை தௌர சவுந்தரராஜன் அக்கா அவங்க ஏற்கனவே பாஜக இருந்தா இதான் ஒரு பெரிய சௌகரியம். தேர்தல் வந்தா சீட்டு கொடுப்பாங்க, கண்டிப்பா தோத்துருவாங்கன்னு தெரியும். உடனே ஏதாவது ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் அமைச்சிருவாங்க. இந்த முறை புதுச்சேரிக்கு ஆளுநர் அமைச்சாங்க, அங்க மக்கள் ஓட ஓட அடிச்சு விரட்டுனாங்க. இப்ப மீண்டும் தென் சென்னையில போட்டிடுறதுக்காக ஆடு தானா வந்து தலையை நீட்டும் பாத்தீங்களா, அது மாதிரிதான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இந்த முறை அக்கா அவர்களை எத்தனை எத்தனை வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்க போறீங்க? போன முறை வாங்கிய வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தை வாங்கணும். ஏன்னா போன முறை நம்முடைய எதிர் எதிரணிகள்லாம் ஒரே அணியில வந்துச்சு, நம்முடைய எதிரிகள்லாம் ஒரே அணியா திரண்டு நின்றாங்க. ஆனா இந்த முறை இந்த முறை நம்முடைய எதிரணியினர் பிரிஞ்சு பிரிஞ்சுதான் வந்திருக்காங்க. எனவே இந்த முறை குறைந்தது நான்கு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க தமிழ் நம்முடைய அக்கா தமிழிசை அவர்களை ஜெயிக்க வைக்கணும். ஜெயிச்சு வச்சு காட்டுவீங்களா? நாலு லட்சம்.
சரி, நான் ஒரு சவால் விடுறேன், நான் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். நீங்க மட்டும் அக்கா தமிழ் தமிழிசை அக்காவை ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் ஒரு வாக்குறுதி கொடுக்குறேன். நான் இங்கதான் சென்னையில தான் இருப்பேன், வாரத்துக்கு மூணு நாள் சென்னையில தான் இருப்பேன். அப்படி நீங்க அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா, எதிர்த்து போட்டிடுற அவங்கள டெபாசிட் இழக்க வச்சுட்டீங்கன்னா, வாரத்துக்கு ரெண்டு நாள் நான் இந்த உங்களுடைய தொகுதிக்கு வந்து உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சரோட சேர்ந்து முதலமைச்சர்கிட்ட கொண்டு போய் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கு தென் சென்னைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை பணிகளையும் செய்வதற்கு நான் பொறுப்பு. நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நான் கலைஞர் பேரன். நான் சொன்னா சொன்ன சொல்ல காப்பாத்துவேன். நீங்களும் காப்பாத்துவீங்களா? ஏன்னா நீங்களும் கலைஞர் பேரன் தான், நீங்களும் தந்தை பெரியாருடைய பேரன்கள் தான், நீங்களும் பேரறிஞர் அண்ணாவுடைய பேரன்கள் தான். நாம எல்லாம் கொள்கை பேரன்கள், லட்சிய பேரன்கள். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவா பொய் சொல்றாங்க, வடை சுட்டு மத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனா மோடி என்ன பண்ணுவாரு, அந்த வடையை சுட்டு அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. இப்ப நூறு ரூபா, அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபாமா கேஸ் சிலிண்டர் விலை இந்த பத்து வருஷத்துல. இப்ப இறக்கி இருக்கிறது எவ்வளவு? வெறும் நூறு ரூபா. ஏமாந்துடாதீங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வந்தாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கப்படும் கொடுக்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் டீசல் தரப்படும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேல மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஹைவேஸ் இருக்குல்ல, அது இருக்கக்கூடிய டோல் பூத், சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் செய்வாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? தென் சென்னை மக்களுக்கு இருக்கா இல்லையா? இதை செய்யணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம்.
இடி மின்னல் காதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.